ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க, எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோட ரொட்டீனோட ஒரு சின்ன விஷயம் ஷேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ரொட்டீன் வீடியோவுக்கு போகலாம். என்னோட வாய்ஸே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா இப்போ தான் ஒரு வீடியோ பார்த்தேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஹோம் சீசன் வித் லவ் அப்படி இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட்டாக இறந்துட்டாங்க. அவங்களோட சேனல் நான் வந்து பார்ப்பேன். ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா, அப்பா எவ்வளோ ஸ்ட்ராங்கான உமன் அவங்க. நம்மலாம் ஒன்றுமே இல்லைன்னு தோணுது, ரொம்ப ஜீரோன்னு தோணுது சில விஷயங்களுக்கெல்லாம். ஏன்னா ஒரு பெண்ணாக இருந்து அவங்க ஹஸ்பண்டு எவ்வளோ விஷயங்களை அவங்க வந்து தேத்தி கொண்டு வரணும். அதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான லேடி அவங்க. நிஜமாக நான் வந்து சல்யூட் தான் பண்ணணும். ஏன்னா நிறைய பேருக்கு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக அந்த சேனலை போய் பாருங்கள். அவங்க எவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான உமன். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு நிஜமாவே தெரியலங்க. அந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணி மட்டும்தான் வருது. ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்திருப்பாங்க. இப்போ அந்த ஒரு கேரக்டரே இல்லை அப்படிங்கிறப்போ அவங்க எவ்வளோ ஒரு ஃபீல் இருக்கும். அப்பா எல்லாருக்குமே சொல்லுவாங்க இல்லையா, அக்கறைக்கு இக்கரை பச்சை, நம்ம அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும்னு. ஆனால் அவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைகளுமே அப்படியே கணீர் கணீர்னு இருக்குதுங்க. நிஜமாக சொல்கிறேன், கடவுள் தான் அவங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து அவங்க லைஃப் லாங் ஃபுல்லாக துணை இருக்கணும்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். தெரில எனக்கு எப்படி இதை நிஜமாக சொல்கிறேன், எனக்கு இதை வந்து பேசவே முடியல. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கன்வே பண்ணணுன்ட்டு தான் நான் இந்த வீடியோவில் பேசணும்னு நினச்சேன். ஆனால் என்னால் எதுவுமே பேச முடியல. ஜஸ்ட்டு நமக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் வீடியோ பார்க்கவே நம்மளால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அவங்க பாருங்களேன், லைஃப்பில் அதை ஏற்று தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயத்தில், அதுவும் 2 பசங்க, அந்த குழந்த ரொம்ப சின்ன பையன். ஏன் கடவுள் இப்படி பண்ணிட்டாருன்னு தான் நம்ம வந்து கடவுளை தான் கேட்கணும்னு தோணுது. ரொம்ப ஸ்ட்ராங்கான உமன். ஓகே, இதுக்கு மேலே எனக்கு இதை பேச முடியல. இந்த துக்கம் தொண்டையை அடைக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதை வந்து நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா நான் அவங்கள பற்றி பேசும்போது என்னால் பேசவே முடியல, அவ்வளோ ஒரு கனமாக இருக்குது மனசெல்லாம். ஓகே, இதுக்கு மேலே என்னால் பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நான் அடுத்து நான் வாய்ஸ் கொடுக்குறேன்.
திரும்ப சொல்கிறது அப்படிதான். என்னன்னா, அவங்களுக்கு வந்து கடவுள் தான் துணை இருக்கணும் அப்படின்ட்டு இந்த லைஃப் லாங் ஃபுல்லா இருக்கணுன்ட்டு தான் கடவுள்ட்ட வேண்டிட்டு நம்மளோட ரொட்டீனுக்கு போயிருவோம். ஏன்னா இதுக்கு மேல என்னால அவங்கள பத்தி ஒரு வார்த்தை கூட பேச முடியல. ஓகே. ஒரு பிரேக் எடுத்துட்டு நான் வந்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஜாக் வந்து ஊருக்கு போறாங்கன்ட்டு நான் லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்பேன். ஜஸ்ட் ஒரு 3 டேஸ் தான். இது வந்து மண்டே, ஃப்ரைடே போனாங்க. சாட்டர்டே, சண்டே, மண்டே. ஒரு 3 டேஸ் தானே, அதனால 3 டேஸ்க்கு அப்புறம் இந்த வீடியோ எடுத்தேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வரப்போ நமக்கு வந்து வீடு எல்லாம் நீட்டா இருக்கணும். அவரு ஊருக்கு போயிட்டாங்க, இல்லை எங்கேயாவது வெளியூர் போயிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 டேஸோ ஒரு இல்லை 1 வீக்கோ நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ஏன்னா நம்ம வந்து ரொம்பலாம் தொடச்சி வைக்கணும் அப்படிலாம் இல்ல. சரியா கூட சமைக்க மாட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு வந்து தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், ஏதாவது ஒரு முட்டைக்கறி வச்சுருவேன். அப்படிதான் ஒரு 3 நாள் போச்சு. இன்னைக்கு வந்து ஜாக் வர்றதுனால மதியானம் சாம்பார் வைக்கணும், வீடெல்லாம் நீட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய வேலைகள் இருக்கிறதுனால காலையிலேயே பரபரப்பரன்னு இதாயிடுச்சு. ஹர்ஷிதாவை வந்து காலையிலேயே ஸ்கூலில் போய் விட்டாச்சு. இப்போ அவந்திகாவை கிளப்பிட்டு அவங்கள போய் ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே 9 மணிக்கு போய் பிக்கப் பண்ணலாம் அப்படின்ட்டு போகிறேன். ஆக்சுவலாக வந்து ஜாக் வந்து அபுதாபி போட்டிருந்தாங்க. 7:40க்கெல்லாம் வந்து லேண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அபுதாபியிலேருந்து இங்கே துபாய்க்கு வந்து ஜபல் அலி வரைக்கும் பஸ் இருக்குது. அங்கே ஏர்போர்ட்லேருந்து ஜபல் அலிக்கு ஏர்போர்ட் பஸ்ஸில் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் ஜபல் அலியிலேருந்து நமக்கு வந்து இங்கே மெட்ரோ இருக்குது. ரஷீதியா மெட்ரோ ஸ்டேஷனுக்கு வந்துடுவாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போது நீங்கள் ஊருக்கெல்லாம் போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து எப்படின்னா துபாய், ஷார்ஜா இந்த மாதிரி மட்டுமே நம்ம வந்து இங்கேருந்து டிக்கெட்டு அப் அண்ட் டவுன் போடுவோம். ஸோ அந்த மாதிரி போடாமல் நீங்கள் வந்து இந்த அபுதாபிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக கிடைக்கும். இப்போது இங்கே வந்து 700 அப்படின்னா அங்கே வந்து ஒரு 400, 450 இந்த மாதிரி கிடைக்குது. ஸோ அதனால் ஜாக் வந்து அந்த 600க்குள்ளேயே நம்ம வந்து போயிட்டு வந்துடணும் அப்படின்றதுனால அப் அண்ட் டவுன் வந்து 650 வந்தது. 50 மட்டும் எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணுற மாதிரி இருந்தது. ஸோ 300ங்கிறப்போ ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்புறம் நமக்கு வந்து பஸ் ஃபேர் வந்து நமக்கு வந்து பஸ்ஸும் அப்புறம் மெட்ரோக்கும் நம்ம எங்கே இருக்கோமோ அந்த அளவுக்கு. இப்போ நம்ம த்ரூவாக போய் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா நமக்கு எப்படியும் ஒரு 50 கிராம்ஸ் வந்து பெட்ரோல் சார்ஜ் வரும். எங்களுக்கு வந்து காலையில் நான் என்னை வர சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும் அந்த டைமில், குழந்தைங்களையும் வச்சுட்டு நீ வர்றது ரொம்ப சிரமம், அதனால் வேண்டாம் நானே வந்துடுறேன் அப்படின்னு இங்கேருந்து போகும்போதே பஸ்ஸை வந்து புக் பண்ணிட்டு தான் போனார். இதெல்லாம் வந்து ஒரு சிலருக்கு தெரியாததுனால நான் சொல்கிறேன். இப்போ நமக்கு வந்து ஏர்ஃபேர் வந்து கம்மியாக கிடைக்கும் அபுதாபிக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே வர்றதுக்கு வந்து பஸ் இருக்குது. பஸ் அங்கேருந்து வந்துட்டு நமக்கு எங்கே வரமோ மெட்ரோவும் வந்து அங்கனயே இருக்குது. ஸோ இப்போ ஜாக் வந்து அபுதாபிலேருந்து ஜபல் அலி வந்து பஸ்ஸில் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ரஷீதியாவுக்கு மெட்ரோவில் வந்துட்டாங்க. மெட்ரோலேருந்து நான் போய் கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இப்படி இருந்ததுனால நமக்கு வந்து அந்த பஸ்ஸுக்கு எவ்வளோ ஆச்சுன்னா 35 திராம்ஸ் தான் ஆச்சு. அப்புறம் இதுக்கு மெட்ரோக்கு வந்து 7 திராம் ஆச்சு. ஸோ டோட்டலாகவே வந்து நமக்கு வந்து ஒரு 42 திராம்ஸ் தான் எக்ஸ்ட்ரா ஆனது. ஸோ நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு இப்போ ஊருக்கு, இப்போ ஜூலை ஆகஸ்ட்லாம் ஊருக்கு போவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் பாருங்கள், ரொம்ப கம்மியாக இருக்கு அங்கிட்டலாம். அப்புறம் அந்த 7 கேஜில் வந்து நம்ம வந்து சிக்கன் இல்லை சாரி அந்த மட்டன் எடுத்துகிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஒரு 2-3 டைம் நான் வந்து ரிப்பீட்டடாக ஆன்சர் பண்ணிட்டேன். ஆனாலும் அதை பற்றி திரும்ப திரும்ப கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஏன்னா நான் வந்து ஊர்லேருந்து மட்டன்லாம் எடுத்துகிட்டு வருவேன், அதனால் கேட்குறீங்க. இப்போவும் ஆன்சர் பண்ணிடுறேன். நம்ம வந்து 7 கேஜில் வச்சுட்டு வரக்கூடாது. நமக்கு வந்து 20 கேஜி அலௌடு இருக்கு இல்லையா, அதில் வந்து வச்சுட்டு வரலாம். எவ்வளோ அலௌடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி தான் அலௌடு, அதுக்கு மேலே அலௌடு கிடையாது. நீங்கள் 1 கேஜிலாம் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க வந்து அதை எடுத்துருவாங்க. ஸோ அது அலௌடு கிடையாது. இப்போ வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. அதுவும் அந்த நம்ம ஹேண்ட் லக்கேஜ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறது என்னன்னா தேங்காய் எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஸோ அது நீங்கள் முழு தேங்காய் நான் வந்து இன்ன வரையிலும் முழு தேங்காய்லாம் நான் எடுத்துகிட்டு வந்ததே கிடையாது. எப்போவுமே துருவி தான் எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் போட்டுட்டு நம்ம ஃப்ளைட்டுக்கு ஏறுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து எடுத்துட்டு ஃப்ரீசர்லேருந்து பெரிய லக்கேஜ் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம வந்து போட்டு நல்லா சேஃப்டியாக கொண்டு வரணும். அன்னைக்கு நான் லாஸ்ட் டைம் வந்தப்போ அர்ஜென்ட்டில் என்ன பண்ணிட்டேன், ஹேண்ட் லக்கேஜில் எடுத்துகிட்டு வந்தேன். சரி துருவுனது தானேன்னு நம்ப மாட்டீங்க, எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக போச்சு. ஏன்னா அக்கா வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 தேங்காய் வந்து துருவி அழகா ரஞ்சித் வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் லக்கேஜ் இல்லை அதில் ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்றதுனால நான் ஹேண்ட் லக்கேஜில் போட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அப்படியே ஹேண்ட் லக்கேஜில் உள்ள தேங்காய் 3 பேக்கெட் கொண்டு வந்தேன். 3யுமே எடுத்து அந்த கார்பேஜில் போட்டாங்க. அவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது எனக்கு. என்ன இதாக இருந்துச்சுன்னா அந்த தேங்காவோட ரேட்டு கூட எனக்கு வந்து பெருசாக தெரியல. அக்கா வந்து எனக்காக கைவலியோட அந்த நம்மளால துருவ முடியலன்றதுனால தான் அக்கா செஞ்சாங்க. அக்காவோட உழைப்பு போயிடுச்சு அப்படின்னு நான் எனக்கு அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அதனால ஹேண்ட் லக்கேஜில் கொண்டு வரப்போ நீங்கள் ரொம்ப பார்த்து கவனமாக கொண்டு வாங்க. நம்மளோட பொருள் ஒவ்வொன்றுமே காசு போட்டு வாங்குறோம், அது தேவையில்லாமல் வேஸ்ட்டாக குப்பைக்கு போகாமல் நம்ம வந்து சேஃப்டியாக எடுத்துகிட்டு வரணும். அதனால் முடிஞ்ச வரையிலும் லக்கேஜில் எடுத்துகிட்டு வாங்க. முழு தேங்காய்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. முழுசாக இருக்கிற எந்த ஒரு பொருளுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வரணும். ஓகேவா? முன்னாடிலாம் ஜாக் வந்து ஆஃபீஸ் போனாங்க.
சண்டே மட்டும் லீவ் இருக்கும். அந்த ஒரு நாள்ல வந்து ஜாக் வந்து எனக்கு வந்து வீடெல்லாம் நல்லா நீட்டா தொடச்சு குடுப்பாங்க. ஏன்னா நமக்கு வந்து 3 ஆப்ரேஷன்றதுனால எனக்கு வந்து ரொம்ப அந்த தொடைக்கிற வேலையெல்லாம் எனக்கு வந்து குடுக்க மாட்டாங்க ஜாக்கு. ஆனா இப்போ இந்த ஒரு 3 வருஷமா நமக்கு வந்து வொர்க் ஃப்ரம் ஹோம் தானா, அதனால ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வேலையுமே நம்மளே பார்க்க வேண்டியதா இருக்கு. அவங்க என்னைக்காவது ஒரு நாள் செய்யுங்க அப்படின்னு சொன்னா கூட, "என்னால முடியாதுப்பா" அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ எல்லா வேலையும் நம்மளே எடுத்து செய்றப்போ, ரொம்ப கடுப்பா தாங்க இருக்கு. அதுவும் இந்த வீட கூட்டி, தொடச்சு, அந்த பொருள அங்க எடுத்து வைக்கிறது, அப்பா! சில வீடியோலாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணாடி மாரி வச்சிருக்காங்க. எப்படி வச்சிருக்காங்கன்னு எனக்கே தெரியல. புழங்குவாங்களா? புழங்க மாட்டாங்களா? அப்படியே இருக்கே! அந்த நெறைய வீடியோ நான் பார்க்குறேன். அதே மாரி கிச்சன்லாம் பார்த்தீங்கன்னா, அப்பா சமைக்கிறாங்களா? அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கூட வரும் எனக்கு. ஏன்னா அந்த மாரி வச்சிருப்பாங்க. நம்மளாலலாம் என்னாலலாம் சுத்தமா முடியாதுங்க. நான்லாம் வந்துட்டு செய்வேன். அதுக்குன்னு ரொம்பவும் வந்து கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தொடச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த மாரிலாம் நம்ம நம்ம அந்த கேரக்டர் இல்லப்பா. முன்னாடிலாம் அவந்திகா பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் விட்டு வந்த உடனே லஞ்ச் பாக்ஸ் எடுத்து வச்சுருவா, ஹோம்வொர்க் எழுதிருவா. அவ்ளோ சமத்தா இருப்பா. இப்ப சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பழமொழி கூட இருக்கும் இல்லையா? "வர வர மாமியா கழுத போல ஆனாளாம்" அந்த மாரி. இதுக்கு என்ன மீனிங்ன்னு என்ட்ட கேட்டுறாதீங்க. அவந்திகா வந்து பார்த்தீங்கன்னா, இப்பலாம் வந்து ஹோம்வொர்க் எழுதுறதே கிடையாது. ஆனா, அவ மட்டும் தான் செய்யணும். அவ தான் எழுதணும். நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கைய கூட பிடிக்கக்கூடாது. கைய புடிச்சா, "அம்மா நானே பண்றேம்மா" அப்படிம்பா. அந்த மாதிரி தான். அதனால இப்ப காலையில வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு பெரிய வேலையா இருக்கு. அத உட்காந்து நம்ம செய்ய சொன்னோம்னா, கைய புடிச்சு எழுதக்கூடாது. அவளே தான் எவ்வளோ நேரமா இருந்தாலும் அவளே தான் எழுதணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அந்த பெரிய பசங்கள கூட நம்ம வந்து மெயின்டெயின் பண்ணிரலாம். நம்ம சொல்றபடி ஒரு கண் பார்வையிலேயே ஹர்ஷிதா வந்து பார்த்தீங்கன்னா பயந்துருவா. ஆனா இந்த குட்டி இருக்கே அப்பா! நம்மள வந்து மிரட்டி உருட்டி நம்மள இது பண்ணிருது. இப்பவே சொல்லுது நம்மள ஹர்ஷிதா அவந்திகா சொல்றாங்க. குவைட். நம்மள ஏதாவது சொன்னோம்னா குவைட். அப்புறம் ஏதாவது ஒண்ணு பாத்திரம் ஏதாவது ஒண்ணு கீழ கிடக்கிறது எதுவும் எடுத்தோம் அப்படின்னா, யக் அப்படிங்கிறா. இப்பலாம் கொஞ்சம் பசங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, அப்படி ஆயிடுறாங்க. நம்ம அவங்களுக்கு தகுந்த மாரி பேசுற மாதிரி ஆயிடுது. அப்புறம் ஜாக் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீக் வந்து ஒரு வீடு போய் பார்க்கணும். நெறைய பேர் வந்து நான் ஒரு கொஞ்சம் நாளுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். வீடு வந்து நாங்க வந்து தேடிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நெறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து அதில வந்து சொல்லியிருந்தீங்க. அந்த வீடெல்லாம் நாங்க போய் பார்த்தோம். நமக்கு புடிச்ச மாதிரி இருக்கு அப்படின்னா, ரேட் வந்து ஒத்து வரல. ரேட்டு கம்மியா இருக்கு அப்படின்னு பார்த்தா நமக்கு புடிச்சு வரல. ஒண்ணு பால்கனி பிரச்சனையா இருக்கு, ஒண்ணு பார்க்கிங் பிரச்சனையா இருக்கு, இல்லன்னா வீடு பிரச்சனையா இருக்கு. ஸோ அப்படியே போயிட்டுருக்கு. அதனால ஒரு 1 வீக் கழிச்சு பார்க்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் நானு. இப்போ அவந்திகா என்ன சொல்றான்னு பாருங்களேன்.
அடுத்ததுல சி போடு அங்க. ஆ, very good.
Super.
I love you. I love.
இங்கே ஷார்ஜா மட்டும் கிடையாது. நமக்கு வந்து அஜ்மன்லேயுமே வந்து ரெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. நாங்க அங்கேயே போய் பார்த்தோம். ஆனா என்னன்னா, நமக்கு வந்து பால்கனியில இருந்து பழகிட்டதுனால, நமக்கு வந்து பால்கனி இருக்கிற வீடா நம்ம வந்து போய் பார்க்குற மாதிரி இருக்கு. ஸோ ஒண்ணுமே முடியல, செட் ஆகல அப்படின்னா 47 கொடுத்து இங்கே தான் இருக்கணும். வேற வழியும் இல்ல. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா, ரெண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அது ஏன் இப்படி பூதாகரமா இப்படி ஷார்ஜால இவ்வளோ தூரமா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கு. முன்னாடிலாம் துபாயிலேருந்து இங்கே ஷார்ஜாக்கு வந்தோம். இப்போ வந்து ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு போயிடலாம் போல. ரெண்ட் அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இது எப்போ மாறும் என்னன்றது எனக்கு தெரியல. இல்லை குறையுமா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. ஒன்றும் சேல்ரி ஏற மாட்டுது. நம்மளுடைய க்ராசரி, நம்மளுடைய ஸ்கூல் ஃபீஸு, அதுக்கப்புறம் நம்மளுடைய ரெண்ட்டு தான் தலைவிரிச்சு ஆடுது. எல்லாமே ஏறிடுச்சு. இங்கே சேவிங்ஸுங்கிறது ஜீரோவாக இருக்குது. எப்படி நம்ம வந்து இங்கே யூஏஇல ஸ்டாண்டப் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரில. அதனால திரும்ப திரும்ப என்னடா இவங்க மணியை பற்றியே பேசுகிறாங்கன்றதை மட்டும் நீங்கள் சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து அந்த கமெண்ட்டுக்கெலாம் நான் வந்து இந்த இந்த தடவை வந்து ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்போவுமே நீங்கள் வந்து மணியை பற்றியே பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மணி தாங்க இந்த உலகத்திலேயே ஒருத்தர் சொல்லுவாங்க இல்லையா, வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். அது எதனால? நம்மளுடைய பணத்தை மதிப்பை வச்சு தான். நீங்கள் நினச்சி பாருங்க, இந்த அன்பு இருக்கவங்க, அந்த பாசம் இருக்கவங்க, அந்த மாதிரிலாம் இது வந்து அதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. அது வந்து என்னன்னா, ஒரு ஃபேமிலிக்குள்ள இருக்கிறதுன்னா ஓகே. இப்போ நீங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டீங்க அப்படின்னா நமக்கு பணம் தேவைங்க. அதனால தான் நம்ம வந்து பணம் பணம்னு அலைங்கன்னு சொல்ல வரல. கடவுள் கொடுக்குற பணத்தை கரெக்டான அளவுல சேமிங்க, கரெக்டான அளவுல செலவழிங்க. அதை தான் நான் சொல்றேனே ஒழிய, மற்றபடி பணத்து பின்னாடி போகணும் அந்த தாட் எனக்கு எப்பவுமே கிடையாது. மணி மைண்டடும் கிடையாது. நமக்கு கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை நம்ம வந்து நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி அதை வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் சொன்னேன் இல்லையா, ஒரு 2, 3 கமெண்ட்டுக்கு வந்து ஆன்சர் பண்ணணும்னு. என்ன அப்படின்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க. அது வந்து நக்கலா கேட்குறீங்களா? இல்ல சீரியஸா கேட்குறீங்களான்னு எனக்கு தெரியல. நான் வந்து நக்கலா தான் எடுத்துக்கிட்டேன். என்னன்னா, அது எப்படி சிஸ்டர் நீங்க மட்டும் அங்க ஃபாரின்ல இருக்கவங்கலாம் ரொம்ப சந்தோஷமா, ஹேப்பியா இருக்கிறீங்க. விதவிதமா சமையல் பண்றீங்க. வீட்டுக்கு வந்து அடிக்கடி கெஸ்ட் வராங்க. எங்களால இங்கெல்லாம் சந்தோஷமா இருக்க முடியல. நாங்க அவ்ளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையில சொல்றீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலா வந்து அங்க இருக்கிற லைஃப்பும், இங்க இருக்கிற லைஃப்பும் டோட்டலாவே டிஃப்ரெண்ட்டு. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து அங்க சுத்திலுமே நம்மளுடைய ரிலேஷன் இருப்பாங்க. நம்ம நெய்பர்ஸு, அப்புறம் அக்கம் பக்கத்துல நெறைய பேர நம்ம வந்து பார்ப்போம். நெறைய விஷயங்கள் வந்து பேசுறது, அங்க போறது, ஒரு ஃபங்ஷன் அட்டெண்ட் பண்றது இருக்கும். இங்க அந்த மாரி எதுவுமே கிடையாது. வாரத்துல 5 நாள் ஓடு ராஜா ஓடுன்னு வேலைக்கோ, ஸ்கூலுக்கோ ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அந்த சாட்டர்டே, சண்டே 2 நாள் தான் இருக்கு. அந்த சாட்டர்டே, சண்டேலயும் நம்ம வீட்லயே இருந்தோம் அப்படின்னா, நம்ம வந்து பைத்தியம் ஆயிருவோம். மெயினா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறவங்க கண்டிப்பா பைத்தியம் ஆயிருவோம். ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது வந்து ஒரு மிஷின் லைஃப் மாரியே போயிட்டே இருக்கு. பக்கத்துல யார் இருப்பா? அரபி இருப்பாங்க. வேற யார் இருப்பா? மத்த மத்த ஸ்டேட்ல உள்ளவங்க, மத்த கண்ட்ரில உள்ளவங்க. அவங்கள்ட்டலாம் எவ்வளோ நேரம் நம்ம பேச முடியும்? சொல்லுங்க. நமக்கு தெரிஞ்ச மொழி தெரிஞ்சவங்கள்ட்ட பேசினா தான், சைக்காலஜி பிரகாரமே நமக்கு வந்து ஒரு நாளைக்கு 500 வேர்ட்ஸ் வந்து பேசணும் லேடீஸ்க்குலாம். ஸோ அந்த மாரிலாம் இல்லப்ப அந்த சாட்டர்டே, சண்டேவும் நம்ம எப்படி நம்ம வந்து விடணும்? ஸோ அதனால ஒரு கெட் டுகெதர் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட போவோம். நம்ம வந்து உள்ள கவலைகள் இருக்கும் தான். நெறைய விஷயங்களுக்கு இருக்கும். பட் ஆனா அத எல்லாத்தையுமே அத வீடியோல காமிக்க முடியாது இல்லையா? எல்லாத்தையுமே நம்ம வந்து சோசியல் மீடியால காமிக்க முடியாது. எல்லாத்தையுமே சொல்லணுன்ற அவசியமும் கிடையாது. நமக்கு ஒரு சில விஷயங்கள் மோட்டிவேஷனலா இருக்கா, அத மட்டும் நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபருக்கு சொன்னோம் அப்படின்னா, அது யூஸா இருக்குமேன்னு தான் இந்த வீடியோல சொல்றேனே ஒழிய, மத்தபடி நம்ம ஃபுல் லைஃபா அதுல எடுத்து காமிக்கணுன்றதெல்லாம் தாட்டே இருக்காது. அந்த மாரி காட்டவும் முடியாது. ஓகேவா? ஸோ என்ன எனக்கு இன்னொரு இது என்னன்னா, எப்படி சந்தோஷமா இருக்கீங்க எப்பவுமே அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு சிம்பிள் கொஸ்டின், ஒரு சிம்பிளான ஒரு ஆன்சர் தான் இது. நம்ம வந்து நம்மளுடைய சோகத்த வெளியில சொல்ல முடியாது. அப்படியே சொன்னாலும், எல்லாருக்கும் இருக்கிற கவல தான்ப்பா அப்படின்னு ஒரு ரொம்ப அசால்ட்டா போயிரும். ஸோ அதனால நம்ம சந்தோஷத்த மட்டுமே சொன்னோம் அப்படின்னா, பாசிட்டிவிட்டியே கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ண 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 உங்களுக்கும் அந்த ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன விஷயம் தான் நான் நெனச்சுப்பேன். நம்ம வந்து நிம்மதியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா, நான் ஒரே ஒரு பாயிண்ட்ட தான் நான் நெனச்சுப்பேன். நம்மள வந்து அந்த கவலைகள வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? சில பேர்லாம், "ஓ! இப்படியா? அப்படியா? அந்த மாரி ஆயிடுச்சாமே!" அப்படின்னு நம்மள வந்து நம்மள கவலைகள கேட்கிற மாரியே சில பேர்லாம் இருப்பாங்க. ஆனா கண்டிப்பா அந்த கவலைகள கேட்கவே மாட்டாங்க. நம்ம எப்பவுமே அவங்க வந்து எப்படி வச்சுப்பாங்கன்னா, கவலையா இருக்கணும், சோகத்திலேயே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேரு. ஸோ அவங்கள வந்து நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இக்னோர் பண்ணிக்கணும்னு தான் நான் நெனப்பேன். நான் எப்படி எதிர்பார்க்கிறேனோ, அதே மாதிரி தான் நானுமே அவங்கள்ட்டயும் இது பண்ணுவேன். ஸோ இப்போ ஒருத்தவங்கள்ட்ட இன்னும் சொல்லப்போனா நம்மள்ட்ட பணம் இருக்குன்றதுனால பணத்த பத்தி பேசவும் கூடாதுன்னு சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவங்கள்ட்ட குழந்தைய பத்தி பேசாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே இதுதான். நம்ம வந்து கவலையா இருக்கிறோம், மத்தவங்க கவலையா இருக்காங்கன்னா, அந்த கவலைகள பத்தியே நம்ம வந்து அவங்கள வந்து ட்ரிகர் பண்ணி விட்டு, "இப்படியாமே, இப்படி இருங்கப்பா, அப்படி இருங்கப்பா" அப்படின்னும் சொல்லக்கூடாது. ஸோ என்னோட இது அப்படிதான் இருப்பேன். ஸோ அதனால தான் நம்ம வந்து நார்மலா இருந்துட்டு போணும் அப்படின்ட்டு தான் நான் வந்து எப்பவுமே இந்த மாரி வீடியோஸ் போடுறேனே ஒழிய, மத்தபடி என்னோட ரொம்ப ஜாலியா இருக்கிறது, சந்தோஷம், கவலைகள் எல்லாத்தையும் நான் வந்து ஷேர் பண்ணக்கூடாதுன்னு நான் நெனைப்பேன். ஸோ என்னோடது வந்து நார்மலான ஒரு பீப்பிள் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாரி தான் நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அவசர அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். சாப்பிடல. பாருங்க, கீழ வந்து என்னோட ஃப்ரெண்ட் இருக்காங்க, அல்ஃபியா. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சிக்கன் சாண்ட்விச் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க 2. இந்தாங்கப்பா சாப்பிட்டு போங்க அப்படின்னு. அது எனக்கு அவ்வளோ ஒரு இதா இருந்தது. ஏன்னா, எனக்கு எனக்கு வந்து சுத்தமா டைம் இல்ல. ஏன்னா ஜாக் வந்துட்டு அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஒரு மாதிரி ஆயிடும். ஏன்னா நம்மள நம்பி இவ்ளோ தூரம் வான்னு சொல்லியிருக்காங்க. துபாயில போய் ரஷீதியால போய் கூப்பிடணும். ஸோ அவங்கள வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு நான் அவசர அவசரமா கிளம்பிட்டு இருந்தேன். ஆனா சாப்பிடாம கிளம்புறேன். ஆனா ஃப்ரெண்டு பாருங்க நமக்காக கொண்டு வராங்க. அப்புறம் ஓகேடா அப்படின்ட்டு கார்ல போயிட்டு சாப்பிட்டுட்டே போலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியாச்சு. அவங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா, நம்ம வந்து பசியா இருக்கிறப்போ அந்த ஒரு நமக்குன்னு அந்த எழுதப்பட்ட சாப்பாடு இருக்கு இல்லையா? அது கடவுளால மட்டும் தான் முடியும். அவங்க கொஞ்ச நேரம் நின்னு பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் இல்லப்பா நீங்க கிளம்புங்க, மணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. உங்களுக்கு ரொம்ப போர் அடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் சொன்ன விஷயங்கள். உங்களுக்கு பார்க்க பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிட்டு அடுத்த வீடியோ பாருங்க. சரிங்களா? ரொம்ப வலுக்கட்டாயமா உட்கார வச்சு பார்க்க சொல்லல. ஓகே. ஓகே. இப்போ நம்ம வந்து அவந்திகாவை ஃபர்ஸ்ட்டு ஸ்கூல்ல போய் விட்டுட்டு, அடுத்து வந்து அப்படியே ஜாக்கை வந்து ஃபர்ஸ்ட் டைமா நான் முன்னாடியே சொன்னது தான். லைசன்ஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எடுத்த உடனே அவ்வளோ லாங்கா போறது, அந்த மாதிரிலாம் நான் எப்பவும் போமாட்டேன். எப்பவுமே தனக்கு தானே ஒரு கொட்டு எப்பவுமே வச்சுக்கிட்டே இருப்பேன். கண்ட்ரோலா இரு, கண்ட்ரோலா இருன்னு. ஸோ அதனால இன்னைக்கு வந்து இவ்வளோ தூரம் ரஷீதியாவுக்கு வந்து போக போறேன். எப்படி போறேன்னு தெரில, வாங்க பார்ப்போம். அவந்திகாவை ஸ்கூல்ல விட்டுட்டு நான் வந்து இங்கே ரஷீதியாவுக்கு வந்துட்டேன். எப்படி வந்தேன்றது பின்னாடி சொல்றேன் பாருங்க. ஏன்னா நமக்கு வந்து டெய்லியும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு புது புது அனுபவத்தை வந்து ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம வந்து கத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த ரஷீதியா வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கடி நாங்க வந்து வந்திருக்கோம். ஏன்னா சரணை பிக்கப் பண்றதுக்காக வந்திருக்கோம். ஆனா இது எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன்றது எனக்கு மட்டும்தாங்க தெரியும். இதை அப்படியே நான் டீட்டெயில் சொல்றேன் பாருங்களேன்.
இப்போ நான் வந்து அவந்திகாவை விட்டுட்டு அப்படியே அந்த சைடு வழியா, பேக் சைடு வழியா வந்து வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தேன். எப்படி சொல்றதுன்னா, இவ்வளோ நாளா நம்ம வந்து சொகுசாவே இத்தனை வருஷமா கார்ல வந்து ரைட் சைட்ல உட்காந்தே வந்தாச்சு. ஏன்னா எங்க போனாலும் எல்லா இடமும் நம்ம போவோம் தான். ஆனாலும் வந்து அந்த லைசன்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் நமக்குன்னு கார் கொடுத்துட்டு அந்த ஒவ்வொரு இடமா போய் பாக்குறப்பதான் அந்த ஒரு பயம் தெரியுது. அப்புறம் இதுல இவ்ளோ பிரச்சனைகளா அப்படிங்கறதும் புரியுது. ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி நமக்குள்ளேயே அவ்வளோ ஒரு பயம், அந்த ஒரு மாதிரி அப்படி ஒரு தாண்டவம் ஆடுது பயம். ஏன் சொல்றேன்னா, இப்போ எப்பவுமே இந்த சைடு வழியா வருவோம், அந்த ஒரு சைடு வழியா வராம சரி ஓகே நம்ம புதுசா கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம், இங்கிட்டு பேக் சைடு வழியா அவந்திகா ஸ்கூல் இருக்கு இல்லையா, அந்த சைடு வழியா நம்ம வந்து போய் பார்ப்போம்.
ஈஸியா தான் இருக்கும் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். ஆனா கரெக்டா தான் வரேன். ஆனாலும் அந்த ஒரு மனசு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே படபட பட படபடன்னு அடிக்குது. ஜாக்குக்கு ஃபோன் அடிச்சு நான் ஒவ்வொரு விஷயமும் கேட்டுக்கிட்டே இருக்கேன். அப்பா இந்த குப்பை மலை இருக்குமே இதுவா, இந்த இடம் இருக்கு, இது இருக்கு, ரைட் எடுக்கணுமோ. அப்புறம் ஒரு இடத்துல வந்தோடனே ஜாக் சொன்னாங்க, மெயின் நடு லைன் புடிச்சிட்டு கீழே இறங்கும், பாலத்துல இருந்து பிரிட்ஜ்ல இருந்து இறங்கும், அதுல அப்படியே ரைட் வந்துரு, இறங்குனேன்னா துபாய் ரோடு வந்துரும் அப்படின்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா எனக்கு மேல வந்து அல்நாதா அம்மன் ஸ்ட்ரீட்னு போட்டிருக்கு. எனக்கு அப்படியே பயம் தூக்கி வாரி போட்டுருச்சு. பாலத்துல ஏறுறேன், ஐயோ போச்சுடா ரோட விட்டுட்டோமோ அப்படின்னு நினைச்சிட்டு அப்படியே ஜாக்குக்கு கால் அடிச்சு சொல்றேன், பா ரோட விட்டுட்டேன் போலப்பா, பாலம் ஏறிட்டு இருக்குன்னு. அவர் உடனே ரொம்ப கூலா, ஜாக் இப்ப எதுக்கு நீ பதஷ்டப்படுற, கரெக்டா தான் வந்துட்டு இருக்க, பாலத்துலதான் ஏறணும், ஏறி அப்படியே ரைட் இறங்கு இதா இருக்கும்னு. சரின்னு வந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் ரோடு ஃப்ரீ ஆயிடுச்சு, நான் விறுவிறுன்னு வந்துட்டேன். இங்க ஏர்போர்ட் ரோட்ல பாத்தீங்கன்னா மொத கட்டு எடுக்க கூடாது, அடுத்த கட்டு ரஷீதியாவுக்கு அடுத்தது உள்ள லைன் வரணும். மொதல் எடுத்தோம்னா ஏர்போர்ட் உள்ளார போறதுக்கு எடுக்கணும். பாத்தீங்கன்னா மொத இதை எடுத்துட்டேன். நான் அதை வந்து ஜாக்கி கிட்ட கேட்கவே இல்லை. சரி போ, நம்ம எப்படியும் கண்டுபிடிச்சி அங்க ஸ்டேஷனுக்கு பேக் சைடு போயிடலாம் அப்படின்னு. அப்புறம் உள்ள போயிட்டு அந்த பஸ் ஸ்டேஷன் இருந்தது, அங்க போய் இதுகிட்ட செக்யூரிட்டிக்கு போன் கேட்டுட்டு ஜாக் ஐயோ போட்டுங்க பாருங்களேன், எவ்வளவு எப்படி சொல்றதுன்னே தெரியல, எனக்கு அவ்வளோ ஒரு பதஷ்டமா இருக்கு. அப்புறம் எப்படின்னு கேட்டு ஓகேடா இந்த இடம் வந்திருக்குமேட்டு அப்புறம் ரவுண்ட் அபவுட் சுத்திட்டு இங்க வந்துட்டேன். ஸோ இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நம்ம லேடிஸ் எல்லாம் என்ன பண்றோம்னா, ஹவுஸ் ஒய்ஃப் ஆனதுக்கு அப்புறம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வீடை பாக்குறது, ஹஸ்பண்டை பாக்குறது, குழந்தைங்களை பாக்குறது, இப்படியே நம்ம வந்து ஆனா ரொம்ப கஷ்டப்படுறோம் தான். சின்ன சின்ன வேலைகளை செய்யறதுக்கும் நம்ம வந்து வெளி வேலைகளை செய்யறப்போ நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து தெரியாமையே போகுது. தயவு செய்து அந்த மாதிரி இல்லாம நிறைய விஷயங்களை கத்துக்கணும். நம்ம அன்றாட செய்யற ஹஸ்பண்ட் செய்யற வேலைகளை நம்ம அவங்க எப்படி செய்யறாங்க, ஒரு சின்ன ரீசார்ஜ் பண்றது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹஸ்பண்ட்ட தான் கேட்போம். என்ன கேட்போம்னா, எனக்கு ரீசார்ஜ் முடிஞ்சிருச்சு, ரீசார்ஜ் பண்ணி விடுங்க அப்படின்னு ஒரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து ஹஸ்பண்ட்ட கேக்குறோம். ஸோ தயவு செய்து அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நான் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி நீங்களும் நிறைய பேர் இருப்பீங்க. அதனால முடிஞ்ச வரையிலும் நம்ம வேலைகளை நம்மளே பார்க்கணும், வெளி வேலைகளை கொஞ்சம் நிறைய லேர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வருஷம் ஆச்சு நான் லைசன்ஸ் எடுத்துட்டு, ஒரு வருஷமா நான் வந்து இங்க ஷார்ஜால தான் இருக்கேன். ஷார்ஜால இருந்து நான் துபாய்க்கு டிரைவிங் பண்ணி வரவே இல்லை. ஓகே, ஒரே ஒரு 2 டைம் வந்து ஷர்மிளாக்கா வீட்டுக்கு போயிருக்கேன், அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி எல்லாம் உள்ள சிட்டிக்குள்ள எல்லாம் எனக்கு தெரியாது.
அன்னைக்கு பாப்பாவை ஒரு இதுக்காக சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்கன்றதுக்காக சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு டேனியல் அண்ணனை நம்பி வந்தேன். அந்த அண்ணனுக்கு கால் வலிக்குதுன்னு சொல்லவும் நீங்க போயிட்டு வாங்கன்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நானும் ஷர்மிளாக்கா பாப்பா ரெண்டு பேரும் போயிட்டோம். அப்பவுமே கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்தோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா தெரிஞ்ச இடம் தான். அந்த சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அவசரத்துல நம்ம வந்து அண்டாக்குள்ள கையை விட்டாலும் நமக்கு வந்து எந்த பொருளும் தென்படாதுன்னு, அந்த மாதிரி தான். அதனால நிறைய விஷயங்கள் நம்ம வந்து கத்துக்கணும். லேடிஸ் வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து கத்துக்கோங்க. தெரியாதுன்னு எதுவுமே நினைக்காதீங்க. தெரிஞ்ச விஷயத்த ரொம்ப பெருசா நினைச்சிட்டு இருக்காதீங்க. நமக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு புதுசு புதுசா கத்துக்கோங்க, சரிங்களா? ஸோ என் மூலியமா உங்களுக்கு ஒரு லெசன் இருக்குது அப்படின்னா டிரைவிங் கத்துக்கோங்க. டிரைவிங்கை சேஃபா ஓட்டுங்க. நமக்கு வந்து நான் லைசன்ஸ் எடுக்கும்போது நான் என்ன ஒரே ஒரு விஷயம் நான் நினைச்சேன் அப்படின்னா, டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதை வந்து ஒரு 2-3 டைம் எடுத்தா காசு கொடுத்தா கூட அது வந்து நம்ம திரும்ப திரும்ப கிடைச்சிரும். ஆனா டிரைவிங்கிறது நம்மளுடைய உயிர் சம்பந்தமானது, நம்ம குடும்பத்தோட உயிர் சம்பந்தமானது. நம்மளை மட்டும் இல்லாம அடுத்தவங்களோட குடும்பம் உயிர் எல்லாமே இருக்கு. அதனால நான் எடுக்கும் போதே என்ன மைண்ட்ல திங்க் பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து சேஃபா டிரைவிங் எடுக்கணும், டிரைவிங் பண்ணணும் அப்படிதான் நினைச்சேன். அதனால நீங்களும் டிரைவிங் பண்ணுங்க, சேஃபா பண்ணுங்க, நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, ஜாக்குக்கு கால் பண்ணணும், வந்துருவாங்க. வந்துட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அவந்திகாவை போய் பிக்கப் பண்ணணும். பாய்.